ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி பெருசாக வந்து எந்த ஒரு வளர்ச்சியுமே இப்போ வந்து வெயில் காலத்தில் நம்ம ரெகுலராக தினம் தினம் அப்படின்றத பார்க்க முடியாது. ஸோ பூச்செடிகள் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து பூக்கள் நம்ம பறிக்கலாம். ஸோ அதில் வந்துட்டு நீங்கள் வந்து நிறையா தினம் தினம் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இதில் வந்து இங்கே ஒரு மொட்டு வச்சுருக்கு, இந்த பக்கம் இப்படி ஃபுல்லாமே ஒவ்வொரு கிளைக்குமே வந்துட்டு மொட்டுக்கள் வச்சுருக்கு. ஸோ இது வந்துட்டு ரெகுலராக நம்ம மொட்டு வைக்கணும் அப்படின்னா அந்த மொட்டு இருக்கு இல்லையா, ஸோ இது பூத்ததுக்கப்புறமா இதை வந்து ட்ரிம் பண்ணி விடுறது தான் மல்லிப்பூ முல்லைப்பூ செடிகளுக்கு வந்துட்டு ஒரு பெஸ்ட்டு ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இது இல்லாமல் வந்துட்டு நல்ல வெயில் காலம். ஸோ இது வந்து நல்ல வெயில் ஜாஸ்தி இருக்கு இல்லையா, இப்போ வந்துட்டு நிறைய பூக்கள் வந்து பூக்கும். கரெக்டாக நம்ம வந்து ஃபர்டிலைஸ் பண்ணணும். எவ்ரி ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்துட்டு மண்புழு உரமோ இல்லைன்னா மீனமிலம், பஞ்சகாவியம், ஸோ நம்ம என்னென்ன உரங்கள் வந்து செடிகளுக்கு கொடுப்போமோ அந்த மாதிரி எல்லா உரங்களுமே வந்துட்டு ரெகுலரான இன்டர்வலில் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கும்போது நமக்கு இதில் வந்துட்டு ரெகுலராக பூக்கள் இருக்கும். ஸோ இந்த வெயில் காலங்களில் நீங்கள் வந்து காய்கறிகளை வச்சுட்டு அதை வளர்க்குறதுக்கு கஷ்டப்படுறத விட இந்த மாதிரியான பூச்செடிகள் இருக்கு இல்லையா, ஸோ இந்த வெயிலுக்கு நல்லா பூக்கக்கூடிய பூச்செடிகளை வந்து வச்சு மெயின்டைன் பண்ணி அதுலேருந்து நீங்கள் பூக்களாவது பறிச்சுட்டு இருக்கலாங்க. ஸோ அதே மாதிரி கீரைகளும் வந்துட்டு நிறைய வைக்கலாம். கீரைகள் வைக்கும்போது பூச்சி தொந்தரவுகளும் இருக்கும், அதே மாதிரி நல்ல ஈல்டுமே உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ரெகுலராக உங்களால் மெயின்டைன் பண்ண முடியுது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து கீரைகள் வந்து தாராளமாக போடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு செடி வந்துட்டு உங்கள்கிட்ட இருக்குது, ஒரு த்ரீ மந்த்ஸாக வந்து ஈல்டு தருது, அதுக்கப்புறமா கொஞ்சம் காயிற மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது ஸோ இது எப்படி நீங்கள் வந்து மறுபடியும் துளிர் வைக்க வைக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் இந்த அந்த மாதிரி கொ செடியாக போயிருக்கா, ஸோ இது வந்துட்டு கொஞ்சமாக ஸோ அதோட ஹைட்டை பேஸ் பண்ணி இப்போ வந்துட்டு ஒரு அடி இருக்குது அப்படின்னா ஒரு அரை அடி வரைக்கும் நீங்கள் வந்து கட் பண்ணி விடலாம். இதுவே வந்துட்டு ரெண்டு அடி இருக்கும்போது ஒரு அடி நம்ம வந்து அதில் பாதி கிட்டத்தட்ட இது வந்துட்டு இந்த செடி வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலு அடி குடம் தக்காளி தான். ஸோ அது வந்து நல்லா வளர்ந்துருக்கு அப்படிங்கும்போது அதில் பாதியில் வந்து நம்ம கட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நிழல் பகுதியில் மாற்றி வச்சிட்டோம் அப்படின்னு வைங்களேன். மாற்றி வச்சுட்டு ஃபர்டிலைசர் இல்லைன்னா ரெகுலராக நம்ம தண்ணி கொடுத்துட்டு வரும்போதே இது வந்துட்டு நல்லாவே துளிர் வைக்குங்க. ஏன் அப்படின்னா இதில் வந்துட்டு அந்த க்ரீனிஷ் இருக்கு இல்லையா, அந்த செடியோட பச்சையம் சொல்லுவோம்ல, ஸோ அது வந்து நல்லாவே இருக்குது. அப்போது அந்த டைமில் நம்ம வந்து கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணோம் அப்படிங்கும்போது நம்ம இதிலிருந்தே வந்துட்டு மறுபடியும் செகண்ட் ஜென்ரேஷன் கொண்டு வரலாம். நீங்கள் மறுபடியும் விதை போட்டு ஸோ அதை மறுபடியும் வந்துட்டு அதை ஜெர்மினேட் பண்ணி அதை வளர்க்குறதுக்கு இந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இன்னொரு ஒன் மந்த் வரைக்குமே இது வந்துட்டு நல்லா வந்து நமக்கு ஈல்டு தரும். ஸோ இந்த மாதிரி வளர்கிற செடி தான் இது. ஸோ இது வெண்டைக்காய் பார்த்துட்டிங்கன்னா மரவெண்டை வளர்ந்துருச்சு. அது அதுக்கப்புறமா இந்த கார்னரில் அப்படியே வந்துட்டு கருகிருச்சு மேலேருந்து. ஸோ இதில் வந்துட்டு நம்ம வந்து நல்லா மண்ணை அணைச்சி கொடுத்து இன்னும் கொஞ்சம் கூட பாட்டிங் மிக்ஸ் நம்ம போட்டுக்கலாம். மறுபடியும் புது பாட்டிங் மிக்ஸ் கூட போட்டுக்கலாம், இது கம்மியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில். ரெகுலராக நம்ம வந்து தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா எடுத்து வைக்கும்போது இது வந்து நல்லாவே மறுபடியும் தளிர் வைக்கும்.
ஸோ இது வந்து எல்லா செடிகளுக்குமே வந்துட்டு காமனான ஒரு டிப் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு அதுலேருந்து ஒரு சின்ன ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து அந்த பாட்டிங் மிக்ஸ் அந்த பேக்கில் வந்து மண் வந்து கீழே இறங்கிட்டே இருக்குது அப்படிங்கும்போது மறுபடியும் நீங்கள் வந்து அதை டாப் அப் பண்ணிக்கலாம். மறுபடியும் ஒரு மண் கலவை ரெடி பண்ணி இதுக்கு மேலேயே வந்து டாப் அப் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் மறுபடியும் வந்து எல்லாமே பேக்கில் இருக்கிறது எல்லாமே கொட்டிட்டு நீங்கள் மண்ணை ஃபில் பண்ணணும்னு இல்லாமல் இது மேலேயே வந்து நீங்கள் ஃபில் பண்ணிட்டு வரும்போது அதுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே நம்ம வந்து கொடுக்க முடியும். ஸோ அதுலேருந்து நமக்கு வந்து நல்ல ஈல்டு அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். ஸோ நம்ம இப்போ சொன்ன டிப் வந்துட்டு பூச்செடிகள், காய்கறி செடிகள் மட்டும் இல்லாமல் எல்லா செடிகளுக்குமே வந்து காமனாக வரக்கூடியது தான். இந்த மாதிரி இந்த கிராஃப்டட் ட்ரீஸாக இருக்கட்டும், இல்லைன்னா நீங்கள் வந்து மரம் நம்ம தரையில் வச்சு ஒரு மரம் வளர்க்குறோம்னு வைங்களேன். ஸோ அது வந்துட்டு நல்லா அதை வந்து கட் பண்ணி கட் பண்ணி விடுவாங்க இல்லையா? ஸோ அப்படி நம்ம பண்ணும்போது நல்ல ஒரு க்ரோத் அப்படிங்கிறது வந்து கட் பண்ணதுக்கப்புறமா நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஏதாவது உரம் ஏதாவது ரெகுலராக கொடுத்துட்டு வரும்போது நல்லா வந்து ரிசல்ட் அப்படிங்கிறது நல்லாவே பார்க்க முடியும். இது வந்து தொட்டி செடிகளுக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் தரையில் வச்சுருக்க செடிகளுக்குமே வந்துட்டு ரொம்ப காமனாக பொருந்தக்கூடிய ஒரு டிப் தான். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.